Hi friends, welcome to Geetha samayal. நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னா, சண்டே சமையலில் ஆட்டுக்குடல் பெரட்டல் செய்ய போகிறோம், சிக்கன் பிரியாணி பண்ண போகிறோம், சிக்கன் 65 பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சூப்பராக சிக்கன் பிரியாணி, மட்டரிசி சாதம், சிக்கன் 65, மிளகு ரசம், ஆட்டுக்குடல் பெரட்டல், ஆனியன் ரைத்தா. இதே போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சண்டே என்ன மதியம் சமைக்கலான்னு பார்க்கலாம். இது வந்து நான் சாப்பாட்டுக்கு அரிசி கொதிச்சிருச்சு. நான் வந்து இன்றைக்கி மட்டை அரிசி தான் எடுத்திருக்கேன். நல்லா ஒரு அரை ஹவருக்கு முன்னாடி ஊற வச்சாச்சு. இப்போ தண்ணி நல்லா சூடானோன்னே சேர்த்துக்கலாம், வேகட்டும். அதுக்கப்புறம் ஆட்டு குடல் வாங்கி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். சிக்கன் பிரியாணி கேட்டிருக்கானுங்க. ஆட்டு குடலை நம்ம வேக வச்சுக்கலாம். பெரட்டல் செய்ய போகிறோம். அப்படியே பெரட்டினா மாரி ஆட்டு குடல் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு 10 தடவை நல்லா வாஷ் பண்ணி மஞ்சத்தூள் உப்பு போட்டு கழுவி வச்சுருக்கேன். சுடு தண்ணியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணால் சூப்பராக வந்துடுது. நான் அதேமாரி இந்த ஸ்கின்னெல்லாம் கொஞ்சம் வெள்ளையாக இருக்கிற மாரி வாங்கி பண்ணியிருக்கேன். ஏன்னா நம்மளுக்கு சுரண்டுற வேலை இருக்காது. ஏன்னா ஆட்டுக்குடல் ரொம்ப உடம்புக்கு நல்லது. நிறைய பேர் க்ளீன் பண்ண தெரியாதுன்னு சொல்லிட்டு வாங்கி செய்ய மாட்டுறாங்க. இப்போ நான் என்ன பண்ணிடுறது, இந்தமாரி வெள்ளையாக வாங்கிட்டு வந்து அங்கேயே கட் பண்ணியே வாங்கிட்டு வந்துடுறேன். கட் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டு சுடு தண்ணியில் நல்லா பெரிய சட்டியில் சுடு தண்ணி வச்சு 4-5 தடவை சுடு தண்ணியில் ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணி எடுத்துடுறேன். எடுத்துட்ட பிறகு பச்சை தண்ணியில் ஒரு 5-6 தடவை கழுவிடுறேன். அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் உப்பு போட்டு கழுவி நல்லா தண்ணியை இருத்தி வச்சுருக்கேன் பாருங்கள். எவ்வளோ ட்ரையாக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு ட்ரையாக இருக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து வேக வச்சுக்கலாம். அதுக்கு வந்து ஒரு இந்த ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ உப்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த கப்பால் ஒரு கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணிக்கிட்டு தண்ணி திட்டமாக ஊற்றுங்க. நம்ம எவ்வளோதான் தண்ணி வந்து வடித்து சேர்த்தாலும் நம்மளுக்கு தண்ணி விடும் இதில். ஏன்னா நம்ம பெரட்டி தான் எடுக்க போகிறோம், அதுக்காக தான். இப்போ குக்கரை மூடி ஒரு 5-6 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ விசில் போட்டுக்கலாம். விசில் வரட்டும்.
பாருங்கள், நல்லா மலர்ந்துருச்சு. இது கொஞ்சம் வேகிறதுக்கு லேட் ஆகும். அதனால் இந்த பக்கம் ஸ்டவ்வில் மாற்றிட்டு நம்ம பிரியாணியை தாளித்து விட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், மட்டை அரிசி உடம்புக்கு ரொம்ப நல்லது. நடுவில் நடுவில் இது சேர்த்துக்கிட்டா. இப்போ வந்து ஒரு 75 கிராம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேங்காய் எண்ணெய் தான் நான் சேர்க்குறேன். பிரியாணி தாளிக்க எண்ணெய் ஹீட் ஆகட்டும். இப்போ பாருங்கள், கடல் பாசி, பட்டை, லவங்கம், அன்னாச்சி மூக்கு, அன்னாச்சி பூ, அதுக்கப்புறம் ஒரே ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கலாம். 2 பெரிய வெங்காயம் நல்லா நீட்டு வாகல சேர்த்துருக்கேன். இப்போ இது ஒரு பக்கம் வேகட்டும். ஒரு 4 விசிலுக்கு அப்புறம் வந்துருச்சு குக்கரில். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். நான் ஒரு 5 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அப்புறம் 2 பச்சை மிளகாவை உடச்சி சேர்த்துக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா தக்காளி வந்து மேட்ச் ஆகட்டும். உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம 400 கிராம் தான் அரிசி எடுத்திருக்கோம். நான் 1/2 கிலோ சிக்கன் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் காரத்துக்கு தகுந்த மாரி வெறும் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. இது நல்ல காரம், நான் ஒரு 1/2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். இப்போ கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து புதினா சேர்த்துக்கலாம். குக்கரில் விசில் வந்துடுச்சு, விசில் அடங்கட்டும். அதுக்கப்புறம் வந்து தயிர் சேர்த்துக்கலாம். ஒரு 100 கிராம் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஆஃப் லெமன். நான் இந்த சைடு சாதம் வெந்துருச்சு, வடித்து விட்டுட்டேன்.
தண்ணி வச்சுருக்கேன். ஒரு கப்பு ரைஸுக்கு ஒரு கப்பு கணக்கு பண்ணி வச்சுருக்கேன். முக்கால் பதம் சிக்கன் வெந்தால் நம்மளுக்கு அரிசி ஊற வச்சுருக்கேன், போட்டுக்கலாம். இந்த பக்கம் டம்மு அடங்கட்டும். இப்போ ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. சூப்பராக சிக்கனும் வெந்துட்ருக்கோம். இப்போ வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு ரைஸுக்கு ஒரு கப்பு தண்ணி நல்லா சூடாக சேர்த்துக்கோங்க. இந்த தண்ணி ஒரு 2 செகண்ட் கொதிக்கிட்டோம். இப்போ வந்து உப்பு, காரம், புளிப்பு பார்த்துக்கோங்க. எல்லாமே ஒரு படி தூக்கலாக இருக்கணும். இப்போ எனக்கு கரெக்டாக இருக்குது. ஒரு 2 செகண்டு கொதிக்கிட்டோம். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா மலர்ந்து வருது. இந்த சமயத்தில் தண்ணி இல்லாமல் ரைஸை சேர்த்துக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் டம்மு வச்சுக்கலாம். தண்ணியும் ரைஸும் முதல்ல ஒன்றா வரணும். அதுக்கப்புறம் தான் 10 நிமிஷம் டம்மு. நம்ம சமையல் பண்ணுற வரைக்கும் இருந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும். அரிசியை உடையாமல் ஒரு 2 மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சுருங்க. இதுலேயும் விசில் அடங்கிடுச்சு. இப்போ டம்மு நல்லா பூ போல் வெந்துருச்சு பாருங்கள். நான் ஒரு குடல் தான் வாங்கியிருக்கேன், ஆட்டுக்குடல். பாருங்கள், தண்ணி ஒரு கிளாஸ் ஊற்றணும், திட்டமாக இருக்குது. ஏன்னா இது போல் நம்ம ஊற்றி வைக்கும் போது கரெக்டான இதில் இருக்கும். நிறைய தண்ணி ஊற்றிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, அதை நம்ம எடுத்து குடித்தாலும் அதில் டேஸ்ட் இருக்காது. அதனால தான் திட்டமாக ஊற்றிக்கோங்க. இப்போ வந்து மண் சட்டியை ஹீட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து அந்த பக்கம் ஒரு 3 ஸ்பூனு கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஹீட் ஆகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு துண்டு பட்டை, கடல் பாசி, 3 லவங்கம், ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய், ஒரு 100 கிராம் சின்ன வெங்காயம்.
இப்போ வந்து இது ஒரு பக்கம் வதங்கட்டும். இந்த சைடு நம்மளுக்கு ரைஸும் தண்ணியும் ஒன்றா வந்துருச்சு. நான் ஒரு கைப்பிடி கொத்தமல்லி. இப்போ மூடிடலாம். 10 நிமிஷம் டம்மு வச்சுக்கலாம். இப்போ சாப்பாடு 10 நிமிஷம் டம்மு வச்சுக்கிறோம். நம்ம இந்த பக்கம் ஆட்டு குடல் பெரட்டெல்லாம் செஞ்சுக்கலாம். ஒரே ஒரு தக்காளி. ஆல்ரெடி வந்து நம்ம சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு இஞ்சி பூண்டு விழுது போட்டுட்டோம். அதே போல் இந்த ஸ்பூனில் நான் அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். உப்பும் போட்டு வேக வச்சுட்டோம். மசாலாவுக்கு தகுந்த மாரி கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம பரட்டி எடுக்கும் போது உப்பு ஜாஸ்தி ஆகிடும். இப்போ தக்காளி வதங்கி வரட்டும். இப்போ 10 நிமிஷம் ஆச்சு. நம்ம இந்த சைடு வச்சுட்டு ரசத்தை வச்சுக்கலாம். மிளகு ரசம் தான் வச்சுருக்கேன். எப்பயும் போல் கொஞ்சமாக புளித்தண்ணி, ஒரே ஒரு சின்ன தக்காளி, மிளகு சீரகம் தூள், பெருங்காயம் தூள், மஞ்சத்தூள், கொத்தமல்லி, கருவேப்பிலை, கொஞ்சம் உப்பு போட்டு கலக்கி வச்சாச்சு. இந்த பக்கம் பாருங்கள், நம்மளுக்கு தக்காளி வெங்காயமும் வதங்கிடுச்சு. இப்போ தண்ணியோட அப்படியே சேர்த்துக்கலாம். நீங்கள் வாங்கும் போது குடல் வந்து இந்த மேலே இருக்கிறது கொஞ்சம் வெள்ளையாக வாங்கிக்கோங்க. அப்போ ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு கழுவ. அது சுரண்டெல்லாம் தேவை கிடையாது. ஒரு அரை ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள், அதுக்கப்புறம் குழம்பு மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன். பாருங்கள், மிளகு சீரகத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சிம்மில் வச்சுக்கோங்க. நம்ம இறக்கும் போது கொஞ்சம் கரம் மசாலா போட்டு இறக்கிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரசம் மலரப்போகுது. நான் பசங்களுக்கு கொஞ்சமாக 65க்கு ஊற வச்சுருக்கேன். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சிக்கனை வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து சிக்கனு ஃப்ரை பண்ணுறதுக்கு எண்ணெய் ஹீட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து இந்த சைடு நல்லா ட்ரை ஆகிடுச்சு. நம்ம வந்து மசாலா வந்து நான் பட்டை லவங்கெல்லாம் கொஞ்சமாக தான் சேர்த்தேன். அதனால் இந்த ஸ்பூனில் நான் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அப்போ தான் வந்து நம்மளுக்கு டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. அவ்வளோதான், 2 செகண்ட் தான். உங்களுக்கே தெரியும் பாருங்கள், நல்லா ட்ரை ஆகிடுச்சு. கரம் மசாலா போட்டிருக்கனால ஒரு 2 செகண்ட் இருக்கட்டும். இப்போ இதை மூடிடலாம். எண்ணெய் வந்து ஹீட் ஆகிட்ருக்கோம். சிக்கன் பீஸை பொரிச்சு எடுத்துக்கலாம். நம்மளுக்கு இங்கே பசங்களுக்கு நம்ம என்ன தான் செஞ்சாலும் அந்த பிரியாணி தான், பிரியாணி பிரியாணி பிரியாணின்னு வானுங்க. ஆனால் சாப்பிட்றது பார்த்தா அந்த கொஞ்சம் சாப்பிட்டோன்னே எனக்கு அவ்வளோதான், ஆசை அடங்கிடும். அதுக்கப்புறம் திருப்பி மறுநாள் பிரியாணி அப்படின்னு வானுங்க. அதனால் குழந்தைங்க தானே, அதனால் நான் செய்யும் போது அவனுங்க கேட்ட மாரியே செஞ்சு கொடுத்துருவேன். சாப்பிட்டா போதும் நம்மளுக்கு. இப்போ 2 செகண்ட் ஆகட்டும், அதுக்கப்புறம் திருப்பிக்கலாம். சிக்கனை திருப்பி விட்டுடலாம். எவ்வளோ சூப்பராக பாருங்கள், ஒன்று கூட ஒட்டலை பாருங்கள். இப்படி தான் வரணும். அப்போ தான் வந்து சூப்பராக இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். சூடாக சாப்பிடும் போது நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இப்போ இந்த பக்கம் திருப்பி விட்டுட்டு நம்மளுக்கு முதல்ல ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன் பரட்டலுக்கு. முதல்லலாம் பிரியாணி செய்ய தெரியாதப்போல்லாம் பிரியாணி வந்து பெரிய விஷயமா நினைப்பேன். இப்போ வந்து எங்கள் வீட்டில் பிரியாணி வந்து சாம்பார் சாதம் மாரி ஆயிடுச்சு. நினச்சா பிரியாணி, என்ன வேணும்னு கேட்டால் பிரியாணி, என்ன வேணும்னு கேட்டால் 2 பேர் வாயிலையும் அண்ணனும் தம்பியும் பிரியாணின்னு தான் சொல்லுவாங்க. பாருங்கள், நம்மளுக்கு ஆட்டுக்குடல் பெரட்டல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சிக்கனையும் வறுத்துட்டு நான் எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் வச்சு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ சிக்கன் நல்லா பொரிஞ்சிருச்சு, எடுத்துடலாம்.
இன்னும் கொஞ்சம் சிக்கன் இருக்குது, அதையும் நான் பொரிச்சிட்டு உங்களுக்கு எல்லாத்தையும் பிளேட்டில் எடுத்து வச்சு காட்டுறேன். இப்போ பிரியாணியை நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். சூப்பராக வந்திருக்கு. கிட்ட காட்டுறேன் பாருங்க, எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. செம்ம சூப்பராக வந்திருக்கு. இப்போ இதை ஒரு பிளேட்டில் எடுத்துக்கலாம். ஒரு ஓரமாக எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சூடாக அப்படியே இருக்கும் டம்முலேயே. இப்போ வந்து ஆட்டு பெரட்டலை எடுத்துக்கலாம். என் சின்ன பையன் வந்து கருவேப்பிலெல்லாம் போட்டு வச்சுருக்கான். கருவேப்பிலை சாப்பிட்டா ரொம்ப நல்லதான். நான் சொல்லுவேன்ல, அதை வச்சுக்கிட்டு அவர் சொல்லிட்டு போகிறாரு. வயிற்று புண்ணுக்கு ரொம்ப நல்லதுங்க. கம்ப்யூட்டர்லலாம் வேலை செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்க, ஹீட்டு இடத்துலலாம் வேலை செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக ஆட்டுக்குடல் கண்டிப்பாக சாப்பிடுங்க. சூப்பராக சண்டேயில் நம்ம வந்து சூப்பராக சிக்கன் பிரியாணி, மட்டரிசி சாதம், சிக்கன் 65, மிளகு ரசம், ஆட்டுக்குடல் பெரட்டல், ஆனியன் ரைத்தா. இதே போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள், லைக் கொடுங்க. ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய்.